சோசர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து வேத தியானத்தை குறித்து அந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் வெளிப்படுத்துகிற சில காரியங்களை நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து இப்போ இந்த கடந்த 2 நாளாக நம்ம பார்த்தீங்கன்னா காயினுடைய செய்கையை வந்து நம்ம பார்த்தோம். காயின் வந்து தன்னுடைய சகோதரனுடைய பலி அங்கீகரிக்கப்பட்டுட்டு என்னுடைய பலி அங்கீகரிக்கப்படலை அப்படின்னு காயினுக்கு என்ன வருதுன்னா எரிச்சல் உண்டானது. அந்த எரிச்சல் அவன் என்ன செய்கிறான், தன்னுடைய சகோதரனை கொலை செய்கிறான். அப்போ அவனுக்குள்ள என்னெல்லாம் தாட்டு ஓடி இருந்தால் அப்படி கொலை செஞ்சிருக்கணும். நீ இருக்கிறதுனால தானே என்னுடைய பலியை அங்கீகரிக்கலை, நான் உன்னை கொலை செஞ்சுட்டா எனக்கு போட்டிக்கு ஆள் இல்லை, இனி என்னுடைய பலியை தேவன் அங்கீகரித்தே ஆகணும், உன்னால தான் என்னுடைய பலி அங்கீகரிக்கப்படாமல் போயிடுச்சு, நீ மட்டும் அந்த மந்தையின் தலையீற்றை நீ கொண்டு வந்து கொடுக்காம இருந்திருந்தா கர்த்தர் என்னுடைய பலியை ஏற்றுக்கொண்டு என்னை ஆசீர்வதித்திருப்பார், நீ தான் எனக்கு இடரல்னு அவனுடைய தாட்டு எவ்வளவு, அதாவது நெகட்டிவிட்டியில எவ்வளவு தூரம் வேரூன்றி இருக்குன்னு பாருங்க. இது எங்கேருந்து வந்ததுன்னா அவங்க அம்மாவுடைய ஏவாள் கிட்ட இருந்து. ஏவாள் அந்த பழத்தை குறித்து சொன்ன உடனே அந்த பழத்தை நான் சாப்பிட்டா தேவர்களை போல் ஆயிடலாம், அந்த பழம் எவ்வளவு அழகா இருக்கு, அந்த பழம் எவ்வளவு சுவையா இருக்கு, அந்த பழத்தை பார்த்தாலே நல்லா இருக்குன்னு சாதாரண அந்த பழத்தின் மேலே பிசாசு போட்ட அந்த பொய்யின் விதையை வளர விட்டதுனால என்னாச்சுன்னா அந்த தேவன் தனக்கு கொடுத்த அந்த மேன்மை எல்லாத்தையுமே அவங்க மறந்து போய் அந்த பழத்தை சாப்பிட்டு தன்னுடைய கணவருக்கும் கொடுத்துட்டாங்க. அப்போ ஒரு சந்ததி, அதாவது நாம ஒரு பாவம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம சந்ததிக்குள்ளேயும் அந்த பாவத்தின் விதை போய் அது வளர்ந்து நம்மளை விட அதிகமான ஒரு பெரிய ஒரு ஆக்கினைக்கு உள்ளாக்கும் அப்படிங்கிறத இந்த காயினுடைய விஷயத்துல நம்மளால பார்க்க முடியுது பாருங்க. அவருடைய தாய் வந்து கீழ்ப்படியாமையை மட்டும்தான் வந்து அவங்க வந்து செய்தாங்க. காயின் கொலை செய்தான், கடவுளுக்கு எதிராக பேசினா, கடவுள் சமூகத்தை விட்டு தூரம் போனா வந்து சாபத்தையும் பெற்றுக்கொண்டான். அவனுடைய கிரியை நிமித்தம் அவன் இன்னும் வந்து மேலும் அந்த அவங்க தாய் தந்தையர் பெற்றதை விட ஜாஸ்தியான ஒரு ஆக்கினையே காயின் பெற்றுக்கொண்டதை நம்ம பார்க்க முடியுது. சில குடும்பத்துல பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஏ தாத்தா மாதிரியே இருக்கான்பா, தாத்தா இப்படிதான் எல்லாருக்கும் கொடுத்து உதவுவாரு, பேரனும் அப்படியே இருக்கான் அப்படிம்பாங்க. சிலர் அவங்க தாத்தா இப்படிதான் குடிச்சு அழிச்சாரு, அவங்க அப்பா இப்படிதான் அழிச்சாரு, இவனும் அப்படிதான் அழிக்கிறான். சில நல்ல காரியங்களையும் மூதாதையர்களை வச்சு சொல்லுவாங்க, சில கெட்ட காரியங்களையும் மூதாதையர்களை வச்சு சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த பாவம் நம்ம குடும்பத்திற்குள்ள வேரூன்றி இருக்கு அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சுக்கணும். சிலரை பார்த்தீங்கன்னா இதே வயசுல தான்ப்பா, இதே மாதிரி தான்ப்பா அவங்க அப்பா மரிச்சாரு, இதே வயசுல தான்ப்பா அவங்க மனது அப்பா தாத்தாவும் மரிச்சாரு, பாருங்க அதே வயசுல அவனுக்கு ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு. இப்படி நம்ம சந்ததி சந்ததியாக சில காரியங்கள் வேரூன்றப்பட்டு அது சந்ததிக்குள்ள ஊடுருவி அது வளர்ந்து அது வந்து விருட்சமா ஒரு பெரிய மரமா நிக்குது அப்படிங்கிறத நம்ம விழிப்பா இருந்து நம்ம கவனிக்கணும். நம்ம ஃபேமிலியில என்ன நடக்குது, என்ன எங்க அப்பாவுக்கு நடந்தது எனக்கு நடக்குதா, அவங்க என் தாத்தாவுக்கு நடந்தது என் மகனுக்கு நடக்குதா, இப்படி நம்ம சந்ததியில ஏதாவது ஒரு காரியங்கள் தொடர்ந்து வருதா. சிலர் சொல்லுவாங்க, எப்பா அப்பா மாதிரியே மூக்கு மேல கோபம் வருது அப்படிம்பாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம சந்ததிக்குள்ள வேர் ஊன்றி இருக்கிற பாவத்தின் விதைகள், பொய்யின் விதைகள். இதை என்ன செய்யணும்? களை எடுக்கணும். நான் ஒரு நாள் ஒரு மெடிக்கல் டாக்டர், கட் டாக்டர் பால்னு நினைக்கிறேன், யாரோ ஒருத்தருடைய ஒரு மெசேஜில் வந்து நான் கேட்டேன், இப்படி நம்ம ஜெனட்டிக்கலாகவே நம்ம ஜெனட்டிக்கல் வந்து ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஆஃப் வந்து டயபெட்டிக்ஸு, பிபி, இப்படி வந்து ஃபேமிலி ஹெரிடிட்டரி டிசீசஸ் நம்ம உடம்புலேருந்து நம்ம பிள்ளைகள் உடம்புக்கு போக வாய்ப்பு இருக்குது. அப்போது என்ன செய்யணும்? இப்போ வந்து நம்ம ஒரு ஹெல்த்தி டிஎன்ஏவை உருவாக்கணும்னா கிட்டத்தட்ட 8 மாதம் அளவு, 8 வாரமோ 8 மாதம் அளவோ நம்ம ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுறதன் மூலமாக அந்த டிஎன்ஏலேயே ஒரு சேஞ்சஸை கொண்டு வர முடியும். அப்படி கொண்டு வரும் போது அடுத்த ஜென்ரேஷன், அதற்கப்புறம் வருகிற அடுத்த ஜென்ரேஷன் ரொம்ப ஹெல்த்தி ஜென்ரேஷனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ எனக்கே வந்து வியாதி இருக்குன்னா என்கிட்ட பிறக்கிற பிள்ளைக்கு என்னுடைய வியாதியும் அவங்களுக்கு இருக்கிற வியாதியும் சேர்ந்து இன்னும் நோய்வாய்ப்படுகிற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அந்த டாக்டர் சொன்னார். அப்போ ஒரு ஃபிசிக்கலாகவே ஒரு தாய் தகப்பன் தன்னை சரீரத்தை பாதுகாக்கிறதன் மூலமாக அடுத்த சந்ததியை நோயற்ற சந்ததியாக உருவாக்க முடியும்னா, நம்ம நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை உணர்ந்து கொள்வதன் மூலமாக கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு சந்ததியை உருவாக்காதபடி கர்த்தருக்கு பிரியமான ஒரு சந்ததியை உருவாக்க முடியும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? எது நம்ம குடும்பத்துல தொடருது? மற்றவங்க சொல்லி நீங்க கேட்டிருக்கலாம், உங்களுக்கே கூட உணர்ந்திருக்கலாம். ஏன் அவங்க செஞ்ச மாதிரியே எங்க வீட்டுல நடக்குது, எங்க அம்மா செஞ்ச மாதிரியே நான் செய்யறேனே, என் குடும்பத்துல இதே மாதிரி தானே பிரிவினை வந்தது, இதே மாதிரி தானே குழப்பம், இதே மாதிரி தானே வாக்குவாதம், நான் வந்து எங்க அம்மா மாதிரியே அதிகமாக சண்டை போடுறேனே, ரொம்ப கோவப்படுகிறேனே அப்படின்ட்டு நம்ம எதை எதை நம்ம குடும்பத்துல தொடருது அப்படிங்கிறத பார்த்து அதை வேரிலிருந்து புடுங்கிறதுக்கு கர்த்தருடைய உதவியை நாடணும். உடனே நாமளே அதை வந்து கோடாரியை வச்சு வெட்டிடலாம் அப்படின்னு நினைக்கலாம். நம்ம வேரை விட்டுட்டு வெட்டினோன்னா திரும்பவும் முளைக்கும். அதனால நம்ம கர்த்தர்கிட்ட கேட்கணும். வந்து ஏவாள் வந்து அந்த கனியை பார்த்து எப்படி அந்த பொய்யின் விதையை நம்பி பாவத்திற்கு போனாங்களோ அதே மாதிரி கர்த்தர் ஏற்றுக்கொள்ளலைங்கன்ன உடனே இவனால தான் அப்படின்ட்டு தவறான ஒரு நெகட்டிவ் தாட்டை தனக்குள்ள உருவாக்கி கொண்டு தன் சகோதரனை காயின் கொலை செய்கிறார். அப்படி நம்ம ஃபேமிலியில ஹிஸ்ட்ரியா ஒரு பாவம் தொடர்ந்து கொண்டு வருதுன்னா நாம தான் கர்த்தர்கிட்ட ஜெபித்து அதுலேருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளணும். அப்படி நம்ம தெரிஞ்சும் விட்டுட்டோம் அப்படின்னா வெறுமனே ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே தான் வந்து ஏவாள் அனுப்பப்பட்டாங்க. காயின் அந்த இடத்துல இருந்து அனுப்பப்பட்டு ஏற்கனவே முள்ளு விளைவிக்கிற பூமியில நீ உன்னுடைய விளைச்சலை நீ எவ்வளவுதான் வந்து உழைச்சாலும் அதிலிருந்து உனக்கு பலனும் கிடைக்காது, நீ இந்த இடத்த விட்டு ஓடிப்போ அப்படின்ட்டு கர்த்தர் அவனை வந்து துரத்துகிறத வந்து பார்க்க முடியுது. அப்போ நம்ம சந்ததியை பாதுகாக்கணும்னா நம்ம ஜெபம் எவ்வளோ முக்கியமோ, அவங்களுக்கு கர்த்தரை குறித்து கற்றுக் கொடுக்கறது எவ்வளோ முக்கியமோ, அதே மாதிரி நம்ம சந்ததிக்குள்ள வேரூன்றி இருக்கிற பாவ விதைகளை வேர் பிடுங்கி எரியும்படியாகவும் நம்ம இந்த காரியத்தில் உணர்ந்து அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர்கிட்ட அறிக்கையிட்டு அதற்காக ஜெபிக்க வேண்டியது நம் பெற்றோராகிய நம்ம கடமை. இனி நீங்கள் உங்கள் ஃபேமிலியை யோசிச்சு பாருங்கள், எது எது எங்கள் ஃபேமிலியில் ஹிஸ்டரியாக தொடருது? வியாதியா, நஷ்டமா, பிரிவினையா, கோவமா, சண்டையா, கொலையா, இல்லை சொத்து தகராறா? ஃபேமிலியாகவே அது இருக்கும். எது தொடருது அதை கண்டறிந்து அதை வேர் பிடுங்கி எறிய நாம் எல்லாரும் ஜெபிப்போம். God bless you.